பிரபஞ்ச படைப்பின் இரகசியம் பற்றி அல் குர்ஆன் மற்றும் அல் ஹதீஸ் ஒளியில் தெரிந்து கொள்ள வந்திருக்கும் KNOWLEDGE OF ISLAM அன்பு நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகம் தோன்றிய வரலாற்றை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான மற்றும் ஆழமான காணொளி இது. பிரபஞ்ச படைப்பின் இரகசியம், திருக்குர்ஆன் மற்றும் அல் ஹதீஸ் ஒளியில் ஓர் ஆய்வு. இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகளின்படி இந்த பிரபஞ்சமும் அதனுள் உள்ள அண்ட சராசரங்கள், கோள்கள், வானங்கள், பூமி மற்றும் அனைத்து உயிரினங்களும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவை. இந்த படைப்பின் வரலாறு உலகின் மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய இரகசியங்களில் ஒன்றாகும். திருக்குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களும் இந்த படைப்பு வரலாற்றை வியத்தகு முறையில் விளக்குகின்றன. ஒரே பிண்டமாக இணைந்திருந்த வானங்களும் பூமியும். பிரபஞ்ச படைப்பின் ஆரம்ப நிலை குறித்து திருக்குர்ஆன் மிக தெளிவான விஞ்ஞான உண்மைகளுக்கு நெருக்கமான ஒரு தகவலை பதிவு செய்கின்றது. வானங்களும் பூமியும் ஆரம்பத்தில் ஒன்றாக இணைந்திருந்தன என்பதையும் பின்னர் நாமே அவற்றை பிளந்தோம் என்பதையும் உயிருள்ள ஒவ்வொரு பொருளையும் நீரிலிருந்து உருவாக்கினோம் என்பதையும் சத்தியத்தை மறுப்போர் கவனிக்கவில்லையா? அப்படியிருந்தும் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லையா? திருக்குர்ஆன் 21வது அத்தியாயம் 30வது வசனம். இந்த வசனம் வானியல் அறிஞர்கள் கூறும் பெருவெடிப்பு கொள்கைக்கு ஒத்திருக்கின்றது. ஆரம்பத்தில் அனைத்தும் ஒற்றை பிண்டமாக இருந்ததையும் ஒரு மாபெரும் வெடிப்பின் மூலம் விரிவடைய தொடங்கியதையும் இது சுட்டிக்காட்டுகின்றது. மற்றொரு வசனம் படைப்பின் ஆரம்ப பொருள் புகை வடிவில் இருந்தது என்று கூறுகின்றது. பின்னர் அவன் வானத்தை நாடினான், அது புகையாக இருந்தது. அதற்கும் பூமிக்கும் நீங்கள் விரும்பியோ அல்லது விரும்பாமலோ வாருங்கள் என கூறினான். அவை இரண்டும் நாங்கள் விரும்பியே வருகின்றோம் என்று கூறின. திருக்குர்ஆன் 41வது அத்தியாயம் 11வது வசனம். இதன் மூலம் பிரபஞ்சத்தின் மூலக்கூறுகள் மிக உயர்ந்த வெப்பநிலையில் வாயுக்கள் மற்றும் தூசுக்களின் புகை வடிவில் இருந்தன என்பதையும் அறியலாம். 6 நாட்களில் படைப்பு. நாள் என்பதன் பொருள் வானங்கள், பூமி மற்றும் அவற்றிற்கு இடைப்பட்டவற்றை அல்லாஹ் 6 நாட்களில் படைத்ததாக திருக்குர்ஆனில் 7க்கும் மேற்பட்ட இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நிச்சயமாக உங்கள் இறைவன் அல்லாஹ்வே, அவனே வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். திருக்குர்ஆன் 7வது அத்தியாயம் 54வது வசனம். நாட்கள் என்பதன் விளக்கம். இஸ்லாமிய அறிஞர்கள் இங்கு குறிப்பிடப்படும் 6 நாட்கள் என்பது நாம் இன்று அறிந்த 24 மணி நேரத்தை குறிக்கவில்லை என்றும், மாறாக படைப்பின் 6 நீண்ட காலகட்டங்கள் அல்லது கட்டங்கள் என்றே பொருள் கொள்ள வேண்டும் என்று விளக்குகின்றனர். அல்லாஹ்வுக்கு ஒரு நாள் என்பது மனிதனின் 1000 வருடங்கள் அல்லது 50,000 வருடங்கள் வரை இருக்கலாம் என்று திருக்குர்ஆன் கூறுகின்றது. திருக்குர்ஆன் 24வது அத்தியாயம் 47வது வசனம், 70வது அத்தியாயம் 4வது வசனம். அல் குர்ஆன் வசனங்களின்படி அல்லாஹ் பூமியை 2 காலகட்டங்களிலும் அதில் மலைகள், உணவு, வளங்கள் ஆகியவற்றை 4 காலகட்டங்களிலும் வானத்தை 7 அடுக்குகளாக 2 காலகட்டங்களிலும் படைத்தான் என்று தெரிகின்றது. திருக்குர்ஆன் 41வது அத்தியாயம் 9 முதல் 12 வரையுள்ள வசனங்கள். படைப்பின் நோக்கம் வீணானதல்ல, இது ஒரு பரீட்சை. இந்த பிரபஞ்சத்தை படைத்ததன் நோக்கம் குறித்து அல்லாஹ் மிக தெளிவாக கூறுகின்றான். உங்களில் அழகிய செயல் உடையவர் யார் என உங்களை சோதிப்பதற்காக அவனே வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். திருக்குர்ஆன் 11வது அத்தியாயம் 7வது வசனம். சத்திய பிரமாணம். படைப்புகள் அனைத்தும் சத்தியத்தின் அடிப்படையில் ஒரு குறித்த காலக்கெடுவுடன் படைக்கப்பட்டுள்ளன. இது வீணானதோ அர்த்தமற்றதோ அல்ல. மனித படைப்பின் சிறப்பு. அல்லாஹ் மனிதனை மிகச்சிறந்த அமைப்பில் படைத்தான் என்றும் பூமியில் அவனுக்கு பிரதிநிதியாக கலீஃபாவாக ஆக்கினான் என்றும் திருக்குர்ஆன் கூறுகின்றது. முதல் படைப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கப்பட்ட ஹதீஸில் அல்லாஹ் முதன் முதலில் கலம் பேனாவை படைத்து மறுமை நாள் வரை நடக்கவிருக்கும் அனைத்தையும் எழுதும்படி ஏவினான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகின் முக்கியத்துவம். நீரிலிருந்து உயிருள்ள அனைத்தையும் உயிரினங்களையும் தோற்றம் குறித்து குர்ஆன் கூறும் தகவல். உயிருள்ள ஒவ்வொரு பொருளையும் நீரிலிருந்து உருவாக்கினோம் என்பதையும் திருக்குர்ஆன் 21வது அத்தியாயம் 30வது வசனம். உயிரினங்களின் தோற்றத்திற்கு நீர் எவ்வளவு இன்றியமையாதது என்பதை இந்த வசனம் தெளிவாக கூறுகின்றது. விஞ்ஞானமும் எல்லா உயிரினங்களின் பெரும் பகுதி நீராலே ஆனது என்பதை உறுதிப்படுத்துகின்றது.
படைப்பு வரலாற்றின் தனித்துவமான அம்சங்கள், படைப்பின் அம்சங்கள், குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்கள் சுவாரஸ்யமான தகவல்களாக. ஆரம்ப நிலை ஒன்றாக இணைந்திருந்தன, பின்னர் பிளந்தோம் என்பதையும் பெருவெடிப்பு கொள்கைக்கு முரணில்லாததாக காணப்படுகின்றது. மூலப்பொருளாக அது புகையாக இருந்தது என்பதையும் பிரபஞ்ச மூலக்கூறுகள் வாயு மற்றும் தூசு வடிவில் இருந்தன என்பதையும் கூறுகின்றன. கால அளவு 6 நாட்களில் படைத்தான் என்று கூறுகின்றது. தற்போதுள்ள 24 மணி நேர நாட்கள் அல்ல, நீண்ட காலகட்டம் அது. உயிரின் ஆதாரமாக உயிருள்ள ஒவ்வொரு பொருளையும் நீரிலிருந்து உருவாக்கினோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். உயிரினங்களின் தோற்றத்தில் நீரின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகின்றது. படைப்பின் நோக்கமாக உங்களில் அழகிய செயலுடையவர் யாரென உங்களை சோதிப்பதற்காக. வீணான படைப்பு அல்ல, மனிதனுக்குரிய சோதனை களம் இது. இஸ்லாம் கூறும் இந்த படைப்பு வரலாறு அறிவியல் ரீதியான உண்மைகளுடன் முரண்படாமல் அதன் ஆழமான நோக்கத்தையும் அல்லாஹுடைய எல்லையற்ற ஆற்றலையும் நமக்கு உணர்த்துகின்றது. இது மனிதர்கள் சிந்திப்பதற்கும் இந்த அழகிய உலகை படைத்த ஏக இறைவனை அறிந்து அவனுக்கு நன்றி செலுத்தவும் தூண்டுகின்றதல்லவா? ஆகவே அல்லாஹுவின் ஆற்றல்களை உணர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்தும் நன்மக்களாக என்னையும் உங்களையும் வல்ல அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.